இந்த ஜாடியில் வந்து நான் ஃப்ளவர் வாஸ் செய்யலான்ட்டுங்க, இந்த மணி பிளான்ட் வைக்கலான்ட்டு. இதுக்கு வந்து வந்து டெக்கரேஷன் பண்ணிக்கலாங்க. இந்த ஜாடி தெரியாத மாதிரி நம்ம டேப் சுற்றிக்கலாங்க. இந்த கலர் டேப் இந்த மாதிரி சுற்றிட்டாங்க நல்லாயிருக்கும். மணி பிளான்ட் வச்சுக்கலாங்க. மணி பிளான்ட் வெட்டி வச்சுருக்கிறேங்க. இதை வந்து நம்ம சுற்றிக்கலாம். இதுக்கு பெயிண்ட்டு அடிக்கலாங்க. இது மாதிரி சுற்றிட்டாலும் நல்லாயிருக்கும். ஜிகு ஜிகுன்னு வேஸ்ட் ஆகாமல் இந்த ஜாரை தூக்கி எறியாமல் நம்ம இது மாதிரி பண்ணிக்கலாம். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். பச்சை கலரு ஜிங்குச்சா. மூணு சுற்றிட்டுங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், அழகாக இருக்குது பாருங்க. இது வந்து நம்ம மணி பிளான்ட் வச்சுக்கலாங்க. அழகுக்கு அழகு சேர்க்கிறது தாங்க நம்ம. நல்லா இருக்கு பாருங்க. இந்த ஜாடி தூக்கி எறியாமல் நம்ம இந்த மாதிரி செஞ்சு தண்ணியை ஊற்றி நம்ம மணி பிளான்ட் வச்சுக்கலாம். டைனிங் டேபிளில் வைக்கலாம், டீப்பாவில் வைக்கலாம், டிவி கிட்ட முன்னாடி அழகாக வச்சுக்கலாங்க. தண்ணி ஊற்றிக்கலாங்க. தண்ணி ஊற்றிட்டேன். அழகாக வச்சுட்டேன் பாருங்க. சூப்பராக இருக்கு பாருங்க.
சூப்பராக இருக்குங்க. நீங்கள் கூட அதில் வச்சுக்கலாங்க மணி பிளான்ட். பாட்டில் வேஸ்ட் ஆகாமல் நம்ம இது மாதிரி செஞ்சு வச்சிட்டோம்னா டைனிங் டேபிளில் வைக்கலாம், டீ பால் வைக்கலாம் முன்னாடி. நல்லா அருமையாக இருக்குங்க. ஹாலில் வச்சிட்டோம்னா சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். நல்லா இருக்கு பாருங்கள்.